أشهد أن لا إله إلا الله.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அவனுடைய பேரருளால் புனிதமிக்க ரமலான் மாதத்துடைய ஐந்தாவது நோன்பை நோற்றவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதிகாலையிலே அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய காலை கடமையை நிறைவேற்றிவிட்டு நோன்பை நோற்று தொழுகை என்ற கடமையும் நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்விடத்திலே அவனுடைய மன்னிப்பையும் அருளையும் வேண்டியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான இபாதத்துகளையும் ஏற்று அதற்குண்டான முழுமையான நற்கூலியை மறுமையிலே நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. அன்புக்குரியவர்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்திலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தெரிய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு நாம் அந்த மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இந்த ரமலானிலே நாம் தெரிவதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு சுவனப்பாதை. சுவனப்பாதை என்ற இந்த தலைப்பின் கீழ் சொர்க்கத்தை பற்றியும் அதிலே உள்ள நற்பாக்கியங்களை பற்றியும் மற்றும் அந்த சொர்க்கம் தொடர்பான விஷயங்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்க பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. அந்த வரிசையிலே இன்றைக்கு நான் தெரியவிருப்பது சொர்க்கமும் ரமலான், சொர்க்கத்துக்கும் ரமலானுக்கும் இடையிலே உள்ள தொடர்பு. அதாவது ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ரமலானுக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இதை நோம்பாளிகள் ஒவ்வொருவரும் அவசியம் அறிந்திருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலான் வந்து விடுமானால் சொர்க்கத்துடைய வாசல்கள் எல்லாம் திறந்து வைக்கப்படும்.
நரகத்துடைய வாயில்கள் அடைக்கப்படும், சொர்க்கத்துடைய வாசல்கள் திறந்து வைக்கப்படுகிறதாம், நரகத்துடைய வாசல்கள் எல்லாம் அடைக்கப்படுகிறதாம். எப்பொழுது? இந்த ரமலான் மாதம் வந்தவுடனே, ரமலானுடைய பிறை தென்பட்ட உடனேயே அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை செய்கிறார். அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? என்ன சொல்றாருன்னா, நரகத்துடைய வாசல்கள் இப்பவும் அடைப்பட்டிருக்கு. சாதாரண நாட்களில் நரகத்துடைய வாசல்கள் என்ன செய்யப்பட்டிருக்கும்? திறந்திருக்கும். சொர்க்கத்துடைய வாசல்கள் அடைப்பட்டிருக்கும். அந்த சொர்க்க வாசலை அல்லாஹ் தஆலா திறந்து வைக்கிறார். அதாவது அந்த இதனுடைய ரகசியம், சொர்க்கம்னா நம்ம நேரடியாக பார்த்தே கிடையாது. அதனுடைய வாசல் எப்படி இருக்கும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். இருந்தாலும் நாம் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அவர்கள் செய்திகளை வாங்கி அதை அறிவிக்கிறார்கள். அதை நாம் நம்பியாக வேண்டும். அவை எந்த அடிப்படையிலே சொர்க்கம் திறந்திருக்கிறது என்பது அது துல்லியமாக நமக்கு தெரியாவிட்டாலும், அந்த சொர்க்கத்தின் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்துடைய சிறப்பின் காரணத்தினால், புனிதமிக்க ரமலான் மாதத்துடைய சிறப்பையும் அதனுடைய மகத்துவத்தையும் உயர்த்த வேண்டும், அதை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே இதை அல்லாஹ் தஆலா செய்கிறான். சொர்க்கத்தை திறந்து வச்சா அந்த சொர்க்கத்திலிருந்து என்ன வரும்? குளுமையான காற்று வரும். சொர்க்கத்தில் சோலைகள், மரங்கள், ஆறுகள், எல்லா விதமான இன்பங்களும் இருக்கும். அந்த சொர்க்கத்தில் சூடே கிடையாது. அது இன்ஷா அல்லாஹ் பின்னால் தெரியும். அதனுடைய கிளைமேட் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தனியாக தெரியும். அந்த சொர்க்கத்தில் இருந்து இனிமையான அந்த காற்று வந்து கொண்டே இருக்கும். நம்ம நேற்று சொன்னோமா இல்லையா? அதாவது கபர்ல கேள்வி கணக்கு கேட்கப்பட்ட பின்பு உண்மையான மூமினா இருந்தால் சொர்க்கத்துடைய வாசலை திறந்து வைப்பான் அல்லாஹ். சொர்க்கத்துடைய வாசலை திறந்து வைத்து நீ இந்த சொர்க்கத்துடைய இன்பத்தை நீ அனுபவிச்சே இரு, பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இரு. இதுவரை அத்தா எபாச அல்லாஹ் யோம கியாமா, கியாம நாளில் உன்னை அல்லாஹ் எழுப்புவது வர அந்த சொர்க்கத்தை அப்படி பார்த்து பார்த்து ரசித்து ருசிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்பமா அனுபவிச்சே இரு, கஷ்டம் இல்லாமல் இருக்கும். கபரில் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுமா? எவ்வளோ பெரிய சிறப்பு பாருங்க. அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும். அதே மாதிரி தான் இந்த ரமலான் வந்து விட்டால் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை திறந்து வைக்கிறான். திறந்து வைக்கிறான்னா அந்த அதனுடைய குளுமை இந்த இங்கே வெளியே வரும். அந்த குளுமையின் மூலமாக அந்த குளுமையை அனுபவிக்கக்கூடியவர்கள் யாராக தான் இருப்பார்கள்? நோம்பாளிகளாகத்தான் இருப்பார்கள். அந்த குளுமையை அனுபவிக்கக்கூடியவர்கள் நோம்பாளி இருப்பார்கள். சில சமயத்தில் நோம்பு அல்லாதவர்களுக்கு அந்த வாடை அடிக்கும். அது அல்லாஹ் வாரம். அதுக்கு அதான் சொல்வார்களா இல்லையா, நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும். நல்லோர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்தை திறந்து வச்சு அதனுடைய சுகத்தையும் அதனுடைய காற்றையும் அல்லாஹ் தஆலா வெளியே விடுறான். அந்த காற்றுடைய சுகத்தை மற்றவங்களும் அதை அனுபவிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் சொல்ல வேண்டும். ஆக சொர்க்கத்துடைய அந்த திறந்து வைத்து அதனுடைய காற்றுகள் வருகின்ற பொழுது நோம்பாளிகளுக்கு ஒரு சுகம் ஏற்படுகிறது. எப்படி இதை நம்ம அனுபவிக்கிறோம்? அதாவது நோம்பாளிகளை பொறுத்தவரையில் அது சிலர் என்ன நினைக்காங்கன்னா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரமான ஒன்றாக நினைக்கிறார்கள். நோம்பை பொறுத்தவரையில் சிலர் ரொம்ப பாரம், எப்படிப்பா சாப்பிடாம இருக்கிறது, எப்படி குடிக்காம இருக்கிறது, நம்ம கஷ்டம் வந்துடுமோ, நம்ம கீழே மயங்கி விழுந்துடுவோமோ, அப்படி இப்படி இதெல்லாம் சொல்லி நினைச்சு நிறைய பேர் நோக்காமல் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் என்னன்னா, சுகர், எங்களுக்கு சுகர் வந்துட்டது, எங்களுக்கு ப்ரெஷர் இருக்குது, நான் நோம்பு நோத்தா சுகர் ஏறிடும், நோம்பு நோத்தா ப்ரெஷர் இறங்கிடும், பல மாதிரியான இந்த மாதிரிலாம் சொல்லி ஒன்றும் ஏறவும் செய்யாது இறங்கவும் செய்யாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை மனிதர்களுக்கு கொடுக்க மாட்டான். இந்த ரமதான் மாதத்தில் நோவு நோப்பது மூலமாக ஏதாவது கஷ்டத்தை உணர்றாங்களா? இல்லை. நம்ம பகுதிகளை பொறுத்தவரையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு வந்த உடனேயே அந்த சூட்டை தணிக்கிறதுக்காக வேண்டி ஒரு மலையை விட்டு, அழகான ஒரு மலையை விட்டு அப்படியே அது குளுமையாயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். சில பகுதிகளை நம்ம பார்க்குறோம், இந்த அரபு நாடு போட்ட பாலைவனங்களில் அங்கே எல்லோரும் நோன்பு நோப்பார்கள். எல்லா வெளிநாட்டில் இருந்தவர்கள், உழைப்பாளிகள், ரோடு வேலை பார்க்கக்கூடியவர்கள், கடின உழைப்பு செய்யக்கூடியவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே நோன்பு நோப்பார்கள். அது கடுமையான வெயில் இருக்கும். அந்த வெயில் நேரத்தில் கூட அந்த கடுமையான வேலைகளை அவர்கள் செய்வார்கள். ஆனால் அது தாங்கி கொடுக்கிறார். அது அவங்களுக்கு கஷ்டமாக தெரிவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு லேசாகி கொடுக்கிறான். இது எதன் காரணத்தினால? அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா திறந்து வைத்து அது மீது அல்லாஹ் தஆலா ஆசை ஊட்டுகிறான். ஆக அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா ரமலான் மாதத்துல அதனுடைய வாசல்களை திறந்து வைக்கிறான் என்று சொன்னால், அதாவது சொர்க்க வாசலை திறந்து வைத்துக் கொண்டு அல்லாஹ் தஆலா அழைக்கிறான், நபியானே வா வா, அந்த சொர்க்கத்தின்பால் வா, அதனுடைய இன்பத்தின்பால் வா, அதை நீ இனிமேல் அனுபவிக்கணும், அங்க வந்து அனுபவி என்று சொல்லி அந்த திறந்து வைத்து அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்தை ஆசை காட்டுகிறான் என்பதுதான் இதனுடைய பொருள். என்னது? அந்த ரமலானுக்கும் சொர்க்கத்துக்கும் உள்ள அந்த உறவு என்ன என்பதை நம்ம அழகாக தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த இந்த அறிவிப்பின் வாயிலாக. அது மட்டுமல்லாம அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள், சொர்க்கத்தை பொறுத்தவரையில இன்ஷா அல்லாஹ் நம்ம காலையில தெரிவோம், சொர்க்கம் பலவிதமான சொர்க்கங்கள் இருக்கிறது, பலவிதமான சொர்க்கங்கள், 7-8 சொர்க்கங்கள் இருக்கிறது. சொர்க்கத்துக்கு 8 வாசல்கள் இருக்கிறது என்றெல்லாம் ஹதீஸில் வருகிறது. இன்ஷா அல்லாஹ் எத்தனை வாசல் என்பதெல்லாம் தெரியும். அந்த பலவிதமான சொர்க்கம், ஜன்னத்துல் நயீம், ஜன்னத்துல் ஹுல், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ், ஜன்னத்து அதுன் எல்லாம் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். இதெல்லாம் எல்லாம் தெரியணும். அப்படி விதவிதமான சொர்க்கங்கள், விதவிதமான சொர்க்கங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு சொர்க்கமும் அது யார் யாருக்கு என்னென்ன சொர்க்கம் ஏற்பாடு என்பது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கிறான். இந்த வரிசையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கும் இல்லாத ஒரு சிறப்பை நோம்பாளிகளுக்கு கொடுத்திருக்கிறான். அதான் நோம்புக்கு சொர்க்கத்துக்குள்ள உறவு. வேலாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கங்களிலே ஒரு சொர்க்கம் இருக்கிறது. அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா நோம்பாளிக்கென்றே ஸ்பெஷலாக ஏற்படுத்திருக்கிறான். நோம்பாளிக்கென்றே தனி சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதில் அவர்களுக்கு ஸ்பெஷலாக அல்லாஹ் தஆலா ஏற்பாடுகள் செய்து வச்சிருக்கிறார். எனக்காக பசித்தார்கள், எனக்காக தாகித்திருந்தார்கள், எனக்காக அவருடைய இச்சையை விட்டார்கள், எனக்காக டைமை மாற்றினார்கள், எனக்கு கட்டுப்பட்டு அவர்கள் செய்தார்கள். அப்படி கட்டுப்பட்டவர்களுக்காக வேண்டி நான் அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்த வேண்டும், மற்ற மக்களுக்கு மத்தியிலே அவர்களை தனித்து காட்ட வேண்டும். அதனால ஸ்பெஷலாக அவர்களுக்கு தான் கொடுக்கணும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா ஸ்பெஷல் சொர்க்கம் ஒன்றை ஏற்படுத்துகிறார். அந்த சொர்க்கத்துக்கு பெயர் தான் ரையான். ரையான் என்ற பெயரில் சொல்லி சொல்லி கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கம் நோம்பாளிகளுக்கென்றே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தயா நிலையிலே வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த நோம்புக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில உள்ள அந்த உறவு என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்புக்குரிய சகோதரர்களை, ஆசைப்பட வேண்டும். நாளை மறுமையிலே நாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கம்தான் நம்ம இலக்கு, வேறு எதுவும் இலக்கு கிடையாது. அதை புரிய வேண்டும். அதன் மீது ஆசை கொண்டவர்கள் அதை அடைவதற்குண்டான வழிகள் என்ன என்பதைத்தான் தேடி அலைவார்கள். எப்படி போல என்ன செய்யலாம், அதனுடைய சொர்க்கத்துடைய பாதை என்ன, எந்த பாதையை ஃபாலோ பண்ணால் சொர்க்கத்துக்கு அடையலாம் என்பதை தேடி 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 அலைந்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன செய்தாலும், எங்கே போனாலும், வியாபாரம் செய்தாலும், கொடுக்கல் வாங்கல் செய்தாலும், பிரயாணம் செய்தாலும், குடும்பத்தில் வாழ்க்கை நடத்தினாலும் நம்முடைய இலக்கு எதுவாகத்தான் இருக்கிறோம். அதன் மூலமாக சொர்க்கத்தை அடைய வேண்டும். அதே சொர்க்கத்தை பெற்றவன் மகத்தான பாக்கியங்களை பெற்றவன், சொர்க்கத்தை இழந்தவன் வாழ்க்கையை இழந்தவன். இப்படிப்பட்ட அவர் சொர்க்கத்தை பெறுவதற்குண்டான பல வாய்ப்புகள், பல வழிகள் இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்தாலும், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி தந்தாலும், நோன்பு என்பதற்குண்டான அதற்கு ஒரு தனி ஸ்பெஷல் தன்மையை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பு சோழர்களை, எல்லா இபாதத்துகளையும் அல்லாஹ் தான் செய்கிறோம், தொழுகிறோம், திக்ர் செய்கிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், தான தர்மங்கள் செய்கிறோம், எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் செய்கிறோம் என்று சொன்னாலும் நோன்பு அதே மாதிரி தான் ஒரு இபாதத் என்றாலும் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நோன்பு எனக்கு சொந்தமானது என்கிறான். அஸ்ஸௌமு லீ அன பிஹி, நோம்பு எனக்குரியதுப்பா, நான் தான் அதுக்கு கூலி கொடுக்க முடியும். அந்த நோன்பு ஒரு நோம்பாளி என்பதை யாராலும் கிரகிக்க முடியாது. அதை திட்டவட்டமாக அடித்து வரும் நோம்பாளி நோன்பு இல்லை என்று அதை வெளி தோற்றத்தை வைத்து நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அதை அந்த ரகசியத்தை தெரிந்தவன் நான், அந்த நோம்பாளி. அந்த நோம்பாளிக்கும் எனக்கும் இடையிலே உள்ள உறவு, அந்த தொடர்பு, அப்படிப்பட்ட ஒரு இபாதத்தாக இந்த நோன்பை நான் ஆக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். அதனால தான் தனக்கு சொந்தமான ஒரு இபாதத்து நோன்பு, அதற்கு கூலி கொடுக்க நான் தான் தகுதியானவன் என்று அல்லாஹ் தஆலா சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதன் மூலம் அந்த நோம்பாளி கூலியாகத்தான் அல்லாஹ் தஆலா எதை கொடுக்கிறான்? சொர்க்கத்தை கொடுக்கிறான். நான் கூலி கொடுப்பேன் என்று நான் சொன்னனா இல்லையா? அதுதான் இந்த தனி சொர்க்கம். எல்லாரும் மற்ற மற்ற இபாதத்துகளை செய்தவர்களா, இந்த நோன்பு விட்டவர்களா, அவர்களா சிறுக்கு செய்யாத நிலையில இருப்பார்களானால் அவர்களுக்கு பல சொர்க்கங்கள் அங்கங்கே பிரவேசிப்பார்கள். ஆனால் நோன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த நோன்பை சரியாக நோற்றவர்கள் சொர்க்கத்துல தனித்து கூட்டமாக அங்கே இருப்பார்கள். மறுமையில எல்லாம் பார்க்கலாம், என்னப்பா இது தனி சொர்க்கமா இருக்க, இவங்களா யாரு? அங்க ஒருவர் பேசுறாரு, இதுதான்ப்பா நோம்பாளிகள். உலகத்தில் நோன்பு சும்மா ரமதான்ல நோன்பு நோற்று அல்லாவுக்காக இபாதத் செய்தார்கள், அவர்கள் தான் இந்த கூட்டம் என்று இனம் கண்டு கொள்வார்கள். நாமெல்லாம் இனம் கண்டுகொள்ளப்பட வேண்டுமா வேண்டாமா? அடையாளப்படுத்தப்படுவோம் நோம்பாளிகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலையை நாம் நமக்கு தர வேண்டும். ஆக இதிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம், நோம்புக்கும் ரமலானுக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பு இருப்பதை நாம் இந்த ஹதீசுகளின் வாயிலாக, இந்த செய்திகளின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கிறோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக வேண்டி நோன்பு நோக்கக்கூடிய நமக்கு நோம்பாளிகளுக்கு என அல்லாஹ் ஸ்பெஷலாக தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த ரையான் என்கின்ற அந்த சொர்க்கத்தை நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. அந்த சொர்க்கத்திலே நம் எல்லோரையும் ஒருங்கிணைத்து சந்தோஷமாக சொர்க்கத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.